ஹாய், வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்றைக்கி என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோன்னா, ஒரு ஊரில் ஒரு மலை இருக்குது. மலைக்கு மேலே ஒரு அழகான கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு நம்ம போயிட்டு சேரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ராத்திரியே நம்ம கிளம்புனா தான் மறுநாள் காலையில் போயிட்டு அந்த கோயில் சேர முடியும். அப்படி ஒரு இளைஞன் என்ன பண்ணுறான், மறுநாள் காலையில் போயிட்டு அந்த சாமி பார்க்கறதுக்காக இன்றைக்கி ஈவினிங்கே அவன் கிளம்புறான். அதாவது நைட்டு ஒரு ஆறு ஏழு மணி போல் கிளம்பிட்டான். அவன் கையில் ஒரு விளக்கு இருக்குது. அந்த விளக்கோடைய வெளிச்சம் பார்த்தீங்கன்னா, அவன் கையில் இருக்கிற விளக்கோட வெளிச்சம் இங்கேருந்து ஒரு பத்தடி தூரத்துக்கு தெரியும். அவன் போயிட்டு நைட்டு ஒரு எட்டு மணிக்கு அந்த பயணத்தை ஆரம்பிக்கிறான். அந்த பயணம் ஆரம்பித்த இடத்த நின்றுட்டான். என்னன்னா யோசிக்கிறான். என்ன யோசிக்கிறான்னா, என்ன நம்ம கையில் இருக்கிற விளக்கு பத்து அடி தூரம் தானே வெளிச்சம் தெரியுது, நம்ம இதை வச்சு எப்படி போகிறது, பத்து அடிக்கு அப்புறம் எப்படி போகிறது சொல்லிட்டு அவனுடைய திங்கிங்கில் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அதே வழியாக இன்னொரு பெரியவரும் காலையில் அந்த கோயிலுக்கு போகிறதுக்காக பின்னாடி வராரு. அவருடைய விளக்கோடைய வெளிச்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. அவருடைய விளக்கு வெளிச்சம் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு அடி தூரத்துக்கு தான் தெரியும். அப்போ அவர் அந்த வழியாக போகும்போது அந்த பெரியவரை பார்த்து இந்த தம்பி கேட்குறான், ஐயா என்கிட்ட இருக்கிறது இப்போ நல்ல வெளிச்சமான விளக்கு, அது பத்தடி தூரத்துக்கு வெளிச்சம் தெரியுது, நானே அது எப்படி பத்து அடிக்கு அப்புறம் எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு யோசனையில் இருக்கேன். நீங்கள் வெறும் அஞ்சு அடி தூரம் இவ்வளோ கம்மியாக எரியிற விளக்கு வச்சுக்கிட்டு எப்படி நீங்கள் இந்த மலை ஏற போகிறீங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பெரியவர் அந்த பையனை பார்த்து சொல்கிறாரு, தம்பி நீ இங்கே நிற்கும்போது அந்த பத்தடி தூரம் தெரிகிற வெளிச்சம், அதே நீ அந்த பத்தடி தூரத்தை தாண்டி போயிட்டு அங்கேருந்து உன்னுடைய வெளிச்சத்தை பாரு, அது இன்னும் ஒரு பத்து அடித்துக்கு வெளிச்சம் தெரியும். இதேமாரி நீ பத்தடி பத்தடியாக நீ கிளம்புனா காலையில் கோயிலுக்கு போய் சேர்ந்துடலாம், அது மாதிரி தான் நானும் போக போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே இப்போ தான் அவனுக்கு வந்து அந்த அந்த வெளிச்சத்தோடைய இதுவும் அந்த அறிவும் அப்போ தான் அவனுக்கு பிறக்குது. அப்போ அவர் சொல்லும் போது தான் யோசிக்கிறான், ஆஹா பத்தடி பத்தடியாக இப்படி தான் அந்த வெளிச்சம் போயிட்டு இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு அவன் இப்போ தான் அந்த திங்கிங் வரான். அப்போ அந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எந்த ஒரு விஷயமே நம்ம வந்து தொடங்குறதுக்கு முன்னாடி ஐயோ இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு எண்ணமே வரக்கூடாது. வராமல் நம்ம மாட்டம் என்ன பண்ணிடணும், எதாக இருந்தாலும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடக்குதுன்றதை நம்ம ஆரம்பிச்சதுலேருந்து, அதாவது எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் போய்கிட்டே இருக்கணும். எதுவுமே வருமுன்னு யோசிக்கக்கூடாது. அது அது வருமுன்னு யோசிக்கக்கூடாது. எந்த விஷயத்தில் சொல்கிறேன்னா, ஒரு விஷயத்தை செயல்படுத்த போகிறோன்னா அதுக்கு உண்டான வழி வந்து நம்ம ஆரம்பிச்சுட்டா தானாக அதுவாக கிடைச்சிரும். அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டோடு நம்ம வந்து ஒரு செயலில் இறங்குவோம் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. அதே மாதிரி தான் ஒரு ரெண்டு பேர் இது ரெண்டு பேரும் இல்லை, ஒரு தம்பி வந்து ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கான். அப்போ என்ன பண்ண, போயிட்டே இருக்கும்போது பாதி வழியில் டிக்கெட்டு ம தொலைஞ்சு போச்சு.
இப்போ காற்றுல பறந்துடுச்சு. பக்கத்தில் இருக்கிற அவன் ஃபீல் பண்ணுறான், ஐயோ நான் ட்ரெயின் டிக்கெட் தொலைச்சிட்டேனே, என்ன பண்ணுறது தெரியல. பக்கத்தில் இருந்த பெரியவர் சொல்கிறார், தம்பி கவலைப்படாத, அடுத்த ஸ்டேஷன் வரும், அங்கே போயிட்டு நீ டிக்கெட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அவன் சொல்கிறான், இல்லை ஐயா அந்த டிக்கெட்டு இருந்தால் தான் நான் எந்த ஊருக்கு போகணுன்னே தெரியும் அப்படின்றான். அப்போ எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் ஒரு விஷயத்தை வந்து நம்ம எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எந்த ஒரு இடத்துக்கு போகிறன்ற ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாத இறங்கக்கூடாதுன்றது தான் இந்த கதையோடைய அம்சம் அப்படின்னு நான் பார்க்குறேன். வணக்கம், மீண்டும் உங்களோட இணைந்திருப்பேன். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்றைக்கி இன்னொரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். வர செப்டம்பர் மூணாம் தேதி எங்கள் மாநில தலைவர், மக்கள் பசுமை இயக்க மாநில தலைவருடைய பிறந்த நாள் இருக்குது. நாங்கள் அதை கொண்டாட போகிறோம். கொண்டாடிட்டு அந்த வீடியோ உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். அதில் என்ன விஷயம் நாங்கள் பெருசாக பண்ணுறோம் அப்படின்னா, நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்ன விஷயந்தான். ஒரு சில நம்மளுடைய பிறந்த நாளுக்கு ஒரு சிலருக்கு அன்பளிப்பு கொடுப்போம், ஒரு சிலருக்கு உணவு அளிப்போம். அதே மாதிரி தான் மரக்கன்றுகளை நம்ம வாங்கி நடுவோம், அது நம்ம பேர் சொல்லும்.